அரசன் விரும்பியது. இன்றைய முதல் வாசகத்தில் பாபிலோன் அரசன் நெபுகத்நேசர் எருசலேம் மீது படையெடுத்து வந்து அந்த நாட்டை கைப்பற்றி கொண்டான் என்ற செய்தியை வாசிக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலிருந்து அரசன் எதை விரும்பினான் என்பதை வாசகத்திலிருந்தே நாம் பட்டியலிட்டுக் கொள்ளலாம். அவைகளெல்லாம் என்ன தெரியுமா? முதலாவது, அரசன் நாட்டை கைப்பற்றி கொண்டான். அப்படி என்றால் அவன் விரும்பியது தன் எல்லையை விரிவுபடுத்த விரும்பினான். இரண்டாவதாக, அரசன் யோயாக்கிம் மற்றும் அவனது தாய் ஆகியோரை ஆகியோர் அவன் முன்பாக சரணடைந்தனர். அப்படி என்றால் அதன் அதன் பொருள் என்ன? தன் முன்பாக எதிரிகள் மண்டியிடுவதை அரசன் விரும்பினான், பாபிலோன் அரசன். மூன்றாவதாக, அரசனை சிறைப்படுத்தினான். இதிலிருந்து அவன் சொல்ல விரும்புவது என்ன? எதிரிக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதைத்தான் சிறைவாசத்தின் வழியாக பாபிலோன் அரசன் சொல்ல விரும்பினான். நான்காவதாக, அரண்மனை செல்வங்களை தன்னோடு எடுத்துச் சென்றான். இதன் அர்த்தம் என்ன? எனக்கு செல்வம் மட்டும் போதும் என்று அவன் விரும்பினான். ஐந்தாவதாக, ஆலயத்திற்குள் சென்று சாலமோன் அரசர் ஆலயத்திற்கும் கடவுளுக்கும் என்றும் செய்து வைத்திருந்த பொன், வெள்ளி மற்ற எல்லா சொத்துக்களையும் பாத்திரங்களையும் அவன் துண்டு துண்டாக்கி எடுத்துச் சென்றான். அவன் சொல்ல விரும்புவது என்ன? எனக்கு ஆலயத்தின் செல்வம் மட்டுமே போதும் என்று சொல்ல விரும்பினான். ஆறாவதாக, அந்த நாட்டிலிருந்த தலைவர்கள், அவரது மனைவியர்கள், சிற்பக்கலைஞர்கள், தச்சர்கள் எல்லாரையும் தன்னோடு நாடு கடத்தி எடுத்துச் சென்றான். இதிலிருந்து அவன் சொல்ல விரும்புவது என்ன? எனக்கு மனித வளம் முக்கியம். மனித வளம் இருந்தால் மட்டுமே நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும் என்று உணர்ந்து அந்த மனித வளத்தை விரும்பினான். ஏழாவதாக, அரசன் மற்றும் அரச குடும்பத்தார் அனைவரையுமே நாடு கடத்தினான். இதிலிருந்து அவன் சொல்ல விரும்புவது என்ன? எல்லோரும் எனக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதை சொல்ல விரும்பினான். எட்டாவதாக, அரசனின் சிறிய தந்தையை அவன் த அந்த நாட்டின் அரசனாக விட்டு சென்றான். இதிலிருந்து அவன் சொல்ல விரும்புவது என்ன? நான் விரும்புவது எதிரியின் பொம்மை ஆட்சியை மட்டுமே, திறனுள்ள ஆட்சியை அல்ல என்று சொல்ல விரும்புகின்றான். இத்தனையை அரசன் விரும்பினானே என்று நாம் பார்த்தோம் அல்லவா? இவன் விரும்பியதை கடவுள் விரும்பினாரா? கடவுள் எதை விரும்பினார்? இதற்கான பதில் நாளை வாசகத்தில் உள்ளது. நாளை சந்திப்போம்.